அ ரகு வணக்கம். நான் நாலு வருஷமா உங்களோட சேனல் ஃபாலோ பண்றேன். ரொம்ப நாளா நடந்துட்டு இருந்த ஒரு சொத்து பிரச்சனை நேத்து ஒரு முடிவுக்கு வந்தது. அ நான் இத இங்க ஒரு விஷயம் சொல்லணும். இந்த பிரச்சனைகள் எதுவுமே என்னைய கொஞ்சம் கூட பாதிக்கவே இல்ல. இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, உங்களோட அன்பையும் மகிழ்ச்சியும் உங்க அகச்சூழல்ல உருவாக்குங்க. அ இதைய வந்து பிற நபர்கள்கிட்டயோ, பொருள்கள்கிட்டயோ, சந்தர்ப்ப சூழ்நிலைகள்கிட்டயோ அ தேடாதீங்க, எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அப்புறம் ஒரு மனுஷன் வந்து தனக்கு எது சரி, உண்மை, நன்மைன்னு நம்புறானோ அதையத்தான் செய்வாங்கிறது நான் நல்லா உணர்ந்ததுனால, அ என்னை சுத்தி இருக்கிறவங்கள அப்படியே நான் ஏத்துக்கிறேன். அதனால என்னாச்சுன்னா, எனக்குள்ள ஈஸியா அந்த மன்னிக்கிற தன்மைங்கிறது வந்துருச்சு. அப்புறமா நீங்க இன்னொன்னு சொல்லுவீங்க, நீங்க விரும்புற அந்த அ நிஜங்கிறது ஏற்கனவே இணை நிஜங்களா படைக்கப்பட்டுருச்சு. அந்த அலைவரிசையில இருந்துகிட்டு எந்த நிர்பந்தமும் நிபந்தனையும் இல்லாம அ நீங்க செயல் வடிவம் கொடுக்கும்போது உங் நீங்க விரும்பின அந்த நிஜம் வந்து உங்களோட நிஜத்துல பிரதிபலிக்கும் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து நே நேத்தைக்கு நான் ரொம்ப நல்லா உணர்ந்தேன். அ அந்த சந்தோஷத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தான் இந்த மெசேஜ். ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே கேட்குறாங்க, எப்படி இந்த அளவுக்கு மாறுன அப்படின்ட்டு. நான் தெளிவின் வழி யூடியூப் சேனல் பாருங்க, நீங்களும் ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி. உங்களுக்கும் உங்களோட சேனல் வளர்ச்சிக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். எனக்குள்ள கிடைச்ச இந்த மாற்றம் வந்து அத்தனை பேர்த்தையும் சென்றடைய வேணும் அப்படிங்கிறது தான் என்னோட உளப்பூர்வமான விருப்பம். ரொம்ப நன்றிங்க. ஓகே.
நீங்க வந்து என்ன நிஜத்தை கேட்குறீங்களோ அந்த நிஜத்திற்குண்டான அலைவரிசையில் இருந்தீங்கனாலே அந்த நிஜம் திரும்ப உங்களுக்கு பிரதிபலிக்க ஆரம்பிச்சிரும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்போ நீங்க எவ்வளோ பாசிட்டிவான ஷிஃப்ட்ஸ் நடந்ததுனால் நீங்க கேட்க விரும்பிய அந்த யதார்த்தம், அந்த நிஜம் அப்படிங்கிறது தானா மேனிஃபெஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா? அதற்குரிய முயற்சி எடுத்தீர்கள். ஆனா எந்த விதமான நிர்பந்தங்களோ நிபந்தனைகளோ இல்லாம தெளிவின் வழி என்ன ஃபார்முலா சொல்லி கொடுக்குதோ அதை பண்ணீங்க, இன்னைக்கு அது மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு இல்லையா? எது எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீங்க டெக்னிக்கை பண்ணும்போது தானே சிக்கலாகுது. நிர்பந்தம் நிபந்தனைகள் உங்களோட அலைவரிசை குறைக்குது. அப்போ இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடு, எந்தவித நிர்பந்தமும் நிபந்தனைகளும் இல்லாமல் உனக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றது இதுதான் உங்களுக்கு ப்ரூவ் ஆகுது. அப்போ தெளிவின் வழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஞானத்தில் சத்தியம், உயர் ஞானம், உயர் சத்தியங்கள் அடங்கி உள்ளதுங்கிறத ப்ரூவ் பண்ணிக்கலாம். இது ஒரு சாட்சியா நீங்க வச்சுக்கலாம்.
ரகு, எனக்கு ஒரு டவுட்டு. இப்போது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜெயந்தி வேற, நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இருக்கிற ஜெயந்தி வேற. இப்போ நான் நான் பேசுறது யோசிக்கிறதெல்லாம் உங்களோட கருத்துக்கள், இது என்னோட கருத்துக்களாக இப்போ மாறி இருக்கு. அப்போ நான் வந்து என் வயப்பட்டிருக்கேனா உங்கள் வயப்பட்டிருக்கேனா?
அதாவது நீங்கள் என் ஞானத்தின் வயப்பட்டிருக்கிறீர்கள். அந்த ஞானம் என்பது உங்களை உங்கள் வயப்படுத்த உதவுகிறது அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஞானம் என்பது உண்மை. அப்போ அந்த உண்மையை உள்வாங்கிட்டு அதுக்கு செயல் வடிவம் கொடுத்து பார்க்குறீங்க, உங்களுக்குள்ள மாற்றம் வருது. இது வயப்படுவதல்ல. வயப்படுவது அப்படின்னு சொன்னா, பிறர் வயப்படுவது அப்படின்னு சொன்னா, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் நீங்க கண்ணை மூடிட்டு கேட்பீங்க. உங்களுடைய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் முடிவு பண்ண வேண்டிய இடத்துல நான் இருப்பேன், மறைமுகமாகவோ அல்லது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவோ. அப்போ நான் என்ன சொல் சொல்லி கொடுக்குறேனோ அதை மட்டும்தான் பகுத்தறிவு இல்லாம அப்படியே கண்ணை மூடிட்டு அனுப்புவீங்க. நானும் என்ன பண்ண மாட்டேன், மற்ற கருத்துக்களையும் நீங்கள் வந்து ஆராய்ந்து பாருங்கள், பகுத்தாராய்ந்து பாருங்கள்னு அப்படி உங்களுக்கு நான் போதனை சொல்ல மாட்டேன். நாம் சொல்றது தான் நீங்க நடக்கணும், சார் சொல்றது தான் கேட்கணும் அப்படின்னு மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஆச்சரியங்கள் அதிசயங்கள்னு சொல்லி ஃபீட் பண்ணி என் வழிப்பாதையில் மட்டும் அவர்கள் தொடர்ந்து நடப்பது போல நான் வந்து ஒரு உருவாக்கல் செஞ்சிருவேன் நான். அதுதான் வந்து பிறரை என்வயப்படுத்துவது. இப்போ ஒரு உண்மை இருக்கு, E is equal to M C square அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கு. அந்த விதியை பின்பற்றினீங்கன்னா உங்களோட கணக்குகள்ல வந்து உங்களுக்கு ஆன்சர் வருது. இப்போ நீங்க சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் வயப்பட்டீங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த ஞானத்தை உள்வாங்கி கொண்டீர்கள். எது உண்மை, எப்படி இந்த பிரபஞ்ச விதி, இந்த பொருளியல் நிஜம் என்பது இயங்குகிறது, இயக்கப்படுகிறது, இது எந்த அடிப்படை விதிகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது அப்படிங்கிற ஞானத்தை நீங்க உள்வாங்கி அதுக்கு செயல் வடிவம் கொடுக்குறீங்க. புரியுதுங்களா? அப்ப என்ன ஆகுது, உங்க பிரச்சனைய எந்த கோணத்திலிருந்து அணுகினால் உங்களுக்கு மாற்றம் வரும் அப்படிங்கிற ஞானத்தை மட்டும்தான் நான் கற்றுக் கொடுத்தேன். மற்றபடி நான் சொல்றதான் நீங்க கேட்கணும், நீங்க வேற தியானமெல்லாம் பண்ணக்கூடாது, வேற கோயிலுக்கு போகக்கூடாது, வேற எந்த குருவினோட பேச்சையும் கேட்கக்கூடாது, மற்றதெல்லாம் பொய், இது மட்டும்தான் உண்மை அப்படின்னு உங்களை மூளைச்சலவை செய்யவில்லை. அப்படி அந்த மூளைச்சலவை செஞ்சு அதை அப்படியே எந்த விதமான பகுத்தறிவு இல்லாம நீங்க நம்புனீங்கன்னா நீங்கள் என்வயப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ சத்தியம் எதுவோ அது இதுதான், இது என்ன எனக்கு அருளப்பட்ட சத்தியம்ங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை பயன்படுத்துவது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன். பயன்படுத்தணுமா வேணாமாங்கிறதும் உங்களோட சுதந்திரம்னு சொல்லிட்டேன். பயன்படுத்தினீர்கள், அதனுடைய மாற்றத்தை பார்த்தீர்கள், அவ்வளவுதான். சரியா?